மக்கள் ஒன்றை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். வடக்கு கிழக்கு என்பது நவம்பர் மாதம் மாவீரர்களுடைய மாதம். எப்போதுமே மாவீரர்களுடைய மாதத்தில் மண்ணை நனைக்கும் மழை எப்போதுமே பெய்யும் என்பதை தாங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். எமது நாட்டிற்கு எதிராக செயற்படுகின்ற எந்த ஒரு முன்னாள் போராளிகளையோ நாங்கள் ஒருபோதுமே டயஸ்போரா என குறிப்பிடுவதில்லை. முக்கியமாக யாழ்ப்பாணத்திலே இன்று வரை ஒவ்வொரு வீட்டிலும் அடுப்பெரிகிறது என்றால் அதற்கு அரசாங்கம் கொடுத்த உதவிகளின் இரண்டு மும்மடங்காக எங்களுடைய டயஸ்போரா மக்கள் எங்களுடைய மக்களுக்கு கொடுத்திருக்கிறார்கள். நான் ஒன்றை ஒன்றே ஒன்று கேட்டுக்கொள்கிறேன். என்னுடைய தம்பி இளங்குமரனாக இருக்கட்டும் அல்லது சகோதரர் எங்களுடைய கடற்துறை அமைச்சராக இருக்கட்டும், எங்களையும் ஏற்றுக்கொள்ளுங்கள். நாங்கள் சுயாதீன குழுக்களாகவே இந்த பாராளுமன்றத்துக்கு வந்திருக்கிறோம். எங்களுக்கு எந்த அரசியல் அடிப்படையும் இல்லை. எங்களுடைய மதிப்புக்குரிய ஜனாதிபதி அநுரகுமார திசாநாயக்க மற்றும் அவர்களுடைய 159 பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் யாழ்ப்பாண தமிழன் என்ற அடிப்படையிலே அவர்கள் எடுக்கின்ற சகல நடவடிக்கைகளுக்கும் எனது மனமார்ந்த அர்ப்பணிப்புகளும் என்னால், எனது புத்தியால், என்னுடைய படிப்பால் ஏதாவது நான் செய்யக்கூடியதாக இருந்தால் அவற்றை கட்டாயம் செய்வேன் என சொல்லிக் கொள்கிறேன். கிளிநொச்சி அரசாங்க அதிபரிடம் அவர்கள் இரண்டு பேரும் உலர் உணவுக்காக 38 மில்லியன் மற்றும் சமைத்த உணவுக்காக 11 மில்லியன் அரசாங்கத்திடமிருந்து கிடைத்திருப்பதற்கு நன்றி தெரிவித்திருக்கிறார்கள். அதே போன்று கிளிநொச்சியில் கூட 4.5 மில்லியன் உலர் உணவுக்காகவும் 7 மில்லியன் உடனடியாகவும் கிடைத்திருப்பதற்கு நன்றி சொல்லிக் கொள்கிறார்கள். ஆனால் மக்கள் ஒன்றை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். வடக்கு கிழக்கு என்பது நவம்பர் மாதம் மாவீரர்களுடைய மாதம். எப்போதுமே மாவீரர்களுடைய மாதத்தில் மண்ணை நனைக்கும் மழை எப்போதுமே பெய்யும்.